என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பாராத திடீர் திருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும். உன்னுடைய வாழ்க்கை இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகும். நம்பிக்கையோடு விடியலை எதிர்நோக்கு. வெற்றி உன்னை தேடி வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாயோ அந்த காரியம் நிகழப்போகின்றது. குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகின்றது. துன்பப்பட்டு கஷ்டப்படும் அனைத்து விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து நான் விலக்கி வைத்து விட்டேன். என்னுடைய பிள்ளையை நான் ஒருபோதும் துன்பப்பட விடமாட்டேன். சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போல உனக்கு தோன்றும். ஆனால் அவற்றை தடை என்று தவறாக எண்ணாதே. அவை அனைத்தும் உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டுகள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டியது அதிகம் உள்ளது. ஜெயிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதாது. வாய்ப்புகளுக்காக காத்திருக்காதே. வாய்ப்புகளை நீயே உருவாக்கு. உன்னுடைய விருப்பம், உன்னுடைய எதிர்காலம் அனைத்தும் உன்னுடைய கையிலேயே இருக்கின்றது. உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் தாழ்ந்து போக விடமாட்டேன். நீ நிச்சயமாக எட்டாத உயரத்திற்கு செல்வாய். உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். எதை பற்றியும் வீணாக சிந்திக்காமல் உன்னுடைய லட்சியத்தை நோக்கி வெற்றி நடை போடு. அதற்காக நம்பிக்கையோடு போராடு. என்னுடைய படைப்பில் நீயும் மிகவும் திறமைசாலிதான். நீ நினைக்கும்படி உன்னுடைய வாழ்க்கை கூடிய விரைவில் மாறப்போகின்றது. உன்னை எப்போதும் தாழ்மையாக நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உன்னுடைய திறமையை அறிவதற்கான காலம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகின்றது. உன்னுடைய பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது என் தங்கமே. அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். எப்போதும் அச்சத்தில் உழன்று கொண்டிருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை சந்திப்பது எவ்வளவோ மேல். இவ்வுலக வாழ்க்கையில் தலைவிதி என்று ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நிச்சயம் ஒரு நாள் மாறும். நடக்கும் போது கால் சுடலாம், தடுக்கியும் விழலாம். வீழ்வது என்பது வெட்கமில்லை, வீழ்ந்தே கிடப்பதுதான் வெட்கம். எழுவது பெரிதல்ல, எழுந்தும் வெற்றி பெறுவதுதான் பெரிது. நீ இப்போது படும் அவமானங்களும் தோல்விகள் அனைத்தும் உன்னுடைய வருங்கால வெற்றிக்கு நிச்சயமான அனுபவங்களாக இருக்கும். அவை உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான உந்து சக்திகளாக அது நிச்சயமாக இருக்கும். சோதனைகளைக் கண்டு ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல உன்னுடனே உன் அப்பா எப்போதும் இருக்கின்றேன். நீ ஒருபோதும் கலங்காமல் இரு என் கண்மணி. உன் அருகில் இருப்பது எம்பெருமான், உன் அருகில் இருப்பது எம்பெருமான் ஏழுமலையான்.
கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் நீ இத்தனை காலங்களாக என்னிடம் விரும்பி வேண்டி கேட்டது வரமாக கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. சில விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். சில விஷயங்கள் உனக்கு வருத்தங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும். அவையெல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஆனால் அதை ஒருவர் புரிந்து கொண்டால் இன்னொருவரால் புரிந்து கொள்ள முடியாது. அப்படியே நடப்பதை புரிந்து கொண்டாலும் செயல்படுத்த முடியாதவாறு கர்ம வினைகள் துரத்துகின்றது. மாய வலையில் சிக்க வருகிறாய். என்றைக்கும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் குழந்தையே, எப்பொழுதும் மனம் சொல்வதை கேட்டு அதை செயல்படுத்துபவராக நீ இருக்க வேண்டும். நடக்கும் விஷயங்களுக்கேற்ப உன் மனம் அசை போடக்கூடாது. என்றைக்கும் எதற்கும் அடிமையாகாதே. அது உன்னை ஆள ஆரம்பித்துவிடும். அது நடந்தால் உன் தன்னிலையை நீ மறப்பாய். உன்னை மீறி எல்லா நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்கும். ஒன்றை தெரிந்து கொள் குழந்தையே, உன் தோற்றத்தில்தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து தோற்றம் தெரியக்கூடாது. ஒரு அடியில் உள்ள நூல் சிக்கலடைந்தால் அந்த சிக்கலை எளிதில் நீக்கலாம். ஆனால் உனது வாழ்க்கையிலோ நூலின் கண்டுகளாக உன் வாழ்க்கை உள்ளது. அதை எப்படி நான் அறியாமல் இருப்பேன்? எவ்வளவு வேண்டுமானாலும் சிக்கல்களை விடுவிக்கத்தான் கர்மாக்களுடனும் மாயைகளுடனும் மீட்க போராடிக் கொண்டிருக்கின்றேன். அந்த நூலில் நீ மட்டும் தனியாக மாட்டிக்கொள்ளவில்லை, உன்னை சார்ந்தவர்களும் உள்ளனர். அந்த சிக்கல்களை அவிழ்ப்பதற்கான நுணுக்கங்கள் உன் கண்களில் படும்பொழுது நீ பயந்தால் அது உன் கண்களுக்கு தெரியாது. அதனால் பொறுமை காக்க வேண்டும். ஒவ்வொரு சிக்கல்களையும் அவிழ்க்கும் பொழுதுதான் உன் மனதின் கோணலான சிக்கல்கள் அவிழ்க்கப்படுகின்றன. என்றைக்கும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். எதை நினைத்தும் கலங்காதே குழந்தையே. எல்லாவற்றையுமே உன் அப்பா நான் மாற்றிக் காட்டுவேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு அவசர செய்தி கொண்டு வந்துள்ளேன். 2 நிமிடம் ஒதுக்கி கேட்டுவிட்டு செல்வாயா? இப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும் வருத்தத்தை விட என் மேல் இருக்கும் வருத்தம் அதிகமாக உள்ளது. தினம்தோறும் இது நடக்கும், அது நடக்கும், நற்செய்தி வரும் என்று சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றீர்கள் அப்பா. ஆனால் என் கண்கள் முன் எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கேள்விக்கான பதிலை கூறி உன் மன வருத்தத்தினை போக்கவே நான் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். எல்லோரை போலவே நீங்களும் என்னை ஏமாற்றி விட்டீர்களா அப்பா என்று நினைக்கின்ற என் பிள்ளை முகத்தை பார்க்கும் பொழுது நானும் கூட வருந்துகிறேன். நீ என்னை புரிந்து கொள்ளாமல் பேசுவதைக் கண்டு எனக்கு வருத்தமில்லை. ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் கவலைப்படுகின்றாய். நான் உன்னிடம் அடிக்கடி கூறுகின்றேன், நான் உன்னோடுதான் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் உன் உடனே இருக்கின்றேன். ஒரு தாய் தன் குழந்தையை சாலையை கடக்கும் பொழுது கைகளை கோர்த்து கொண்டு நடப்பாள். அதுபோலவே நானும் உன் கைகளை கோர்த்து கொண்டு நடக்கின்றேன். சாலையில் நெரிசல்கள் அதிகமாக இருக்கும் பொழுதும் சாலையை கடக்க முற்படும் பொழுதும் அந்த குழந்தையை இடுப்பில் ஏற்றி இறுக பற்றி கொள்வாள். அந்த குழந்தை விருப்பப்படி கீழே இறக்க சொன்னாலும் திமிரினாலும் கூட இறக்கிவிட மாட்டாள். இறுக பற்றி கொண்டு நடப்பாள். தாய் இறுக பற்றி கொள்வது அந்த குழந்தைக்கு வலிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கத்தான் அந்த தாய் அவரை இறுக பிடிக்கிறாள் என்பது அந்த குழந்தைக்கு தெரியாது. அதுபோலத்தான் குழந்தையே, உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது உனக்கு ஆபத்துக்கள் நெருங்காமல் இருக்க நான் உன் கைகளை இறுக பற்றி கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் அதிகமாகும் பொழுது என் பிடியில் இருக்கும் பொழுது உனக்கு வலிக்கத்தான் செய்யும். அதையே நீ சோதனைகள் என்று எடுத்துக்கொண்டு கவலைப்படத்தான் செய்கின்றாய். பொழுது உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் பாதுகாப்பாக காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகவே இத்தனை சோதனைகளை நீ எதிர்கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, கவலைப்படாதே.